அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஜீரக சம்பா அரிசியில் மட்டன் பிரியாணி நல்லா பச பசன்னு சூப்பராக இந்த மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவு தான் செஞ்சுருக்கேன், கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். வாங்க இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தால்ச்சா வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க, அரை டம்ளர் கடலப்பருப்பு எடுத்துருக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இதில் வந்து சொரக்காய் நல்லா கட் பண்ணி நல்லா கழுவிட்டு போட்டுக்கலாம். நீங்கள் கத்திரிக்காய் கூட போட்டுக்கலாம். நான் வந்து எல்லாமே குக்கரில் வச்சு விசில் வச்சுருவேன். இப்போ வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதையும் போட்டுக்கலாம். இதோட நான் எலும்பு கொஞ்சம் எடுத்திருந்தேன், அதையும் நல்லா கழுவிட்டு அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க. நான் அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன், நான் அப்புறம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். இது விசில் வரட்டும். இப்போ நம்ம பிரியாணி ரெடி பண்ணலாம். இப்போ பிரியாணிக்கு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. நெய்யும் ஆயிலும் ஊற்றிக்கோங்க, ஈக்குவலாக ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காவும் போட்டுக்கலாம். தாளிக்க கொஞ்சம் போடணும். இஞ்சி பூண்டில் கொஞ்சம் அரைச்சி போடணும். நீங்கள் உங்களுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி இஞ்சி பூண்டில் அரைச்சிக்கோங்க. அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, அஞ்சு பட்டை போட்டுக்கோங்க. இப்போ வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணதை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஒரு மூணு பழம் தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் எப்போ பிரியாணி செஞ்சாலும் தக்காளி கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து தக்காளி கம்மியாக போட்டால் தான் பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இதை நல்லா வதக்கிட்டு புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். புதினா கம்மியாக போடுங்க. பிரியாணி செய்யும் போதெல்லாம் புதினா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். புதினா ஏன் கம்மியாக போடணுன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை வந்துடும். அதனால் ஒரு ஃப்ளேவருக்கு போட்டால் போதும். கொத்தமல்லி நீங்கள் நிறையா போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு மிளகாய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும்.
மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூளும் கம்மியாக போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஃப்ளேவருக்கு. நீங்கள் கம்மியாக போட்டிங்கன்னா தான் பிரியாணி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கலரும் சூப்பராக இருக்கும். நீங்கள் மிளகாத்தூள் நிறையா போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி கலராக தெரியும், பிரியாணி கலர் வராது. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தயிர் இந்த ஒரு பாக்கெட்டில் நான் பாதி போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு அரை லெமன் போட்டுக்கலாம். இது சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரணும். இது சிம்மில் வச்சு வணக்குனிங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம கறியை போட்டுக்கலாம். கறி நல்லா கழுவி எடுத்து வந்திருக்கேன். கறி நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவு தான், அதனால் எனக்கு இது போதும். நீங்கள் செய்யும் போது கொஞ்சம் கூட குறைச்சா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் இந்த டம்ளரில் தான் அரிசி எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஜீரக சம்பாதனால தண்ணி கம்மியாக தான் செலவாகும். ரெண்டு டம்ளரு ஜாஸ்தி தான், பார்த்து பக்குவமாக ஊற்றிக்கங்க. உப்பு கறிக்கு மட்டும் போட்டுக்கோங்க. இது கலந்து விட்டுட்டு ஒரு நாலு விசில் இல்லை மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. கறி வேகட்டும். இப்போ மூணு விசில் வந்துருச்சு. நல்லா கறியும் வெந்திருக்கும். இப்போ பார்க்கலாம். சுடுது. நான் உங்களுக்கு கட் பண்ணி பீஸை உடச்சி காமிக்கலான்னு தான் ட்ரை பண்ணுறேன். சுடுது. ஆனால் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நான் இது கறி வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து அரிசியை வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து அந்த அரிசியை நல்லா களைஞ்சி தண்ணியை வடிச்சிட்டு இப்போ நம்ம அடுப்பில் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம். அரிசியை நல்லா வடிய வச்சுட்டு நம்ம போடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு விசில் வச்சு நான் ஆஃப் பண்ணிக்கோங்க.
இது ஒரு விசில் வரட்டும். இப்போ நம்ம தால்ச்சா பார்க்கலாம். நல்லா சூப்பராக பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. காயும் வெந்திருக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு மாங்காவும் புளியும் நம்ம போட்டுக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால நான் போட்டிருக்கேன். இதை நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. இது இப்போ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்போ என் மெத்தடில் நான் தயிர் சட்னி எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். நான் வந்து தயிர் சட்னி வந்து சின்ன வெங்காயத்தில் தான் செய்வேன். சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து புளிக்குழம்புக்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு தயிர் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக க்ரீமியாக இருக்கும். ஒரு ரெண்டு சொட்டு லெமன் போட்டுக்கலாம். லெமன் எதுக்கு போடணுன்னா கொஞ்சம் சுருக்குன்னு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். சின்ன வெங்காயம் போடுறோம்னா இந்த பிரியாணிலாம் சாப்பிடும்போது இந்த சின்ன வெங்காயம் நம்மளுக்கு வந்து செரிமானம் டக்குன்னு ஆகும். அதனால சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சாப்பாடு பார்க்கலாம். சூப்பராக வெந்து வந்துருச்சு. நல்லா வேடியே மணக்குது, கமகமன்னு இருக்குது. கல்யாண வீட்டு பிரியாணி மாதிரி அப்படி ஒரு வாசம். மேலே நெய் போட்டு நம்ம கொஞ்சம் பரட்டி விடுவோம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது அப்படியே அப்படி தான் இருக்குது. இதை நான் இப்போ பிளேட்டில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். தால்ச்சா, எலும்பு போட்ட தால்ச்சா, தயிர் சட்னி, முட்டை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.